இன்றைக்கி சண்டே மார்னிங் காலையிலே ஆர்டர் வந்துடுச்சு. சிக்கன் குழம்பு கேட்டிருக்காங்க. அதுக்காக நான் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன். மேடம் வந்து விளையாடிட்டா. 11:45க்கு வந்து கொடுக்கணும். மணி வந்து இப்போதைக்கு 10:45. இன்னும் என் ஆத்துக்காரு chicken. Welcome back. Good morning. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Have fun. ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Bye. See you. Love you. Thank you. Thank you. Take care.
இன்றைக்கி சிக்கன் குழம்பு கேட்டவங்க வந்து ஸ்பைசஸ் வந்து கம்மியாக போடுங்க அப்படின்னு சொல்லியே மென்ஷன் பண்ணியே வந்து ஆர்டர் வந்துருந்துச்சி. நான் எப்பயுமே ஒரு 3-4 போடுவேன். இன்றைக்கி எல்லாத்துலேயுமே ஒன்று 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 தான் எடுத்திருக்கேன். இன்னும் ஆற்றுக்கார் வரல. சரி, அவர் வர்றதுக்கு முன்னாடி வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ரெடியாக இருந்துச்சுனாக்கா வந்தோடனே சிக்கன் போட்டுடலாம் அப்படின்றதில் தான் நான் ஆரம்பித்தது. எப்போ வருவாருன்னு தெரியலை.
சண்டேஸில் ஆர்டர் வராது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் சண்டேயில் சிக்கன் குழம்பு ஆர்டர் வந்திருக்கு. இன்னும் நம்ம கைக்கு சிக்கன் வந்து சேரல. எங்கள் ஆற்றுக்கார் இப்போ தான் ஃபிஷ் மார்க்கெட்டில் இருக்காராம். ஃபோன் வச்சா அதனால் என் பொண்ணுக்கு வந்து நீயும் பேசணுமா? ஆ Okay, thank you. Okay, bye. Time வேறு போயிட்டே இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். இன்னும் சிக்கன் வரலை. மணி வந்து 11 ஆயிடுச்சு மணி. என்ன பண்ணுவது? என் கையிலேருந்து ஃபோனை பிடிங்கின்னு போய் உக்காந்துங்கனாவ. நமக்கு வந்து இப்போ ஆள் வருவாங்களா மாட்டாங்களான்றது தெரியணும். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஆளை காணோம்.
வரவில்லை. ஒரு வழியாக 11:15க்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தார் சிக்கனை அரிபரின்ட்டு. அதுக்கப்புறம் ஸ்லோவாக செஞ்சால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம சாப்பாடு செஞ்சு நம்ம புக் பண்ணாதான் ரைடர் வருவாங்க அப்படி கிடையாது. கரெக்டாக அந்த ஸ்லாட் வந்த உடனே அவங்களே வந்து ரைடரை வந்து புக் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதனால் நம்ம ஃபாஸ்ட்டாக செஞ்சு நம்ம ரெடியாக இருந்தோம்னாக்கா it's easy for us அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபுல் ஃப்ளேமில் எவ்வளோ சீக்கிரம் அது வந்து எப்பயுமே நான் ஒரு 10 நிமிஷம் அதுக்கு தண்ணி விடணும்னு சொல்லிட்டு வேக வைப்பேன். அது மாதிரிலாம் விடவே இல்லை. கடகடன்னு மசாலா போட்டு டக்குன்னு நான் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொதிக்க விட்டுட்டேன். ஸ்பைசஸ் கம்மியாக தான் கேட்டிருந்தாங்க. என்னோடய மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் 1.5 ஸ்பூன் போட்டால் பயங்கர காரம் இருக்கும். நான் பச்சை மிளகாவே போடலை. அதனால் நான் கொஞ்சம் லைட்டாகவே தான் போட்டேன் எல்லாமே. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள் அப்படின்னு தான் போட்டிருக்கேன். அதுவே ரொம்ப காரம் கொடுக்கும் என்னோடய மிளகாத்தூள். நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடித்து அந்த டைம் ஸ்லாட்குள்ளே முடிச்சாச்சு. என்னால் பேக்கிங் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பேக்கிங் வந்து ரொம்ப கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம பேக்கிங்லாம் முடிச்சுட்டு 2 ஃபோட்டோ அப்லோட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ரைடர் வந்து இது பண்ணுவாங்க. ஆன் டைமுக்கு கொடுத்தாச்சு. டாட்டா பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.